Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ஃப்ரெஷ் மாங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நாம் எந்த மாங்காய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குறதுனா கிளிமூக்கு மாங்காய் வாங்கிக்கோங்க. நான் வீட்டிலவே எனக்கு கோமாங்காய் இருக்கிறதுனால அதுதான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். முதல்ல மாங்காவை நல்லா கழுகி அதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கழுகி தொடச்சி எடுத்த மாங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு கிளாஸ் இல்லாட்டினா பிளாஸ்டிக் கண்டெய்னரில் மாற்றிக்கோங்க. நான் எடுத்தது கிட்டத்தட்ட அரை கிலோ அளவு மாங்காய் இருக்கும். இந்த அளவுக்கு மூணு டீஸ்பூன் உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு நாள் வச்சுடுங்க. உடனே யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஆனால் இப்படி செய்யும்போது அந்த மாங்காவில் நல்லா உப்பு பிடிச்சி இன்னும் நல்லா இருக்கும். அப்புறமா ஒரு கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா சிவக்க வறுத்தெடுத்துக்குங்க. அடுப்பை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. வெந்தயத்தோட கலர் கொஞ்சம் மாறினாலும் ஊறுகாவோட கலரும் மாறிடும். இந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வறுக்கணும். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த பவுடரோட வாசனையே செமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஊறுகாய்க்கு தேவையான எல்லாமே ரெடி. கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஹீட் ஆனதும் ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்து பூண்டு நல்லா பொன்னிறமாக வர வர வெயிட் பண்ணுங்கள். பூண்டு கலர் மாறினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது சாதாரண மிளகாய்த்தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லியாக இருந்தால் நாலு ஸ்பூன் ஆட் பண்ணலாம், கலர் இன்னும் நல்லாவே இருக்கும். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்ச பவுடர் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட நம்ம கட் பண்ணி உப்பில் ஊற வச்ச மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். நான் நேற்று கட் பண்ணி வச்சதுனால எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த தண்ணியோடு அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஆற வச்சிடணும். பாருங்கள், நல்லா ஆறுனதும் இந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பரான side dish. Thank you for வாட்சிங்.